மதுராங்கத்தை நோக்கி பார்த்துக் கொண்டிருக்கிறது என்ன பேசப் போகிறார் என்று நாடே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது பாரத பிரதமர் அவர்கள் இந்த மண்ணிலே கால் வைத்தவுடனே இயற்கையே சூரியனை மறைத்து விட்டது எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் மக்கள் கடல் போல் காட்சியளிக்கின்றார்கள் இந்த மதுராந்தம் பூமியே குலுங்கின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் இதுவே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே வெற்றிக்கு சான்று இந்த அற்புதமான நிகழ்ச்சியிலே தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு அடித்தளம் அமைப்பதற்கு முதன் முதலாக தேர்தல் பிரச்சார கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்கு வரி இருந்து உரையாற்றிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் போற்றலுக்குரிய பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்களே நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய திரு எஸ் கோயல் அவர்களே தமிழகத்தினுடைய மாநில பாரதிய ஜனதா தலைவர் முன்னாள் அமைச்சர் சொகோதர் திரு நைனார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்களே மத்திய இணை அமைச்சர் அறிமுச்சகர் திரு எஸ் முருகன் அவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் அறிமுச்சகர் டாக்டர் ரா அன்புமணி அவர்களே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர் திரு டி தினகரன் அவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்கு திரு ஜே கே வாசன் அவர்களே புரட்சி பாரதிய தலைவர் திரு பூவை ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்களே மரியாதைக்குரிய புதிய நீதி கட்சி தலைவர் திரு ஏ சி சண்முகம் அவர்களே இந்திய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு பாரிவேந்தர் அவர்களே தமிழக மக்கள் முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் திரு ஜான் பாண்டியன் அவர்களே மக்கள் கட்சி தலைவர் திரு என் ஆர் தனபாலன் அவர்களே முன்னாள் ஆளுநர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே முன்னாள் பாரதிய ஜனதா தலைவர் சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களே மற்றும் மேடையிலே வீட்டிருக்கின்ற கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே நிர்வாகிகளே மேடையிலே வீட்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக நிர்வாகிகளே மாவட்ட கழக செயலாளர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை வாரிந்த சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநா கூட்டத்தில் அங்க வைக்கின்ற கட்சியினுடைய தலைவர்களே நிர்வாகிகளை தொண்டர்களை பெரியவர்களை தாய்மார்களை ஊடக நண்பர்களை பத்திரிகை நண்பர்களை கழக உடன்பிறப்புகளே அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உருத்தாக்குகின்றேன் மதுராந்தகத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என் கூட்டணி நடத்தும் பிரமாண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் நளினி ஸ்ரீ மூத்த வழக்கறிஞர் பாஜக மத்திய அரசு நலத்திட்ட பிரிவு மதுராந்தகத்தில் இருபத்தி மூன்றாம் தேதி என் கூட்டணி நடத்தும் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் திரு ரவிசங்கர் பத்மநாபன் திருமதி மீனாட்சி ரவி சங்கர் ர் சென்னை நாளம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யின் உரிய காலத்தையும் இடத்தையும் தேர்ந்தெடுத்து செயல்பட்டால் உலகத்தையே கையில் அடக்கலாம் என்பது இதனுடைய பொருள் நம்மை எதிர்ப்பவர்கள் எத்தகைய வஞ்சக நெஞ்சம் கொண்டவர்களாக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும் உரிய காலத்தில் உரிய இடத்தில் உரியவர்களோடு ஒன்றிணைந்து உறுதியாக செயல்பட்டால் வெற்றி என்பது நிச்சயம் தருணம் இப்பொழுது நமக்கு கிடைத்துள்ளது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று நாளைய முக்கால் ஆண்டுகள் ஆகிவிட்டன நாளைய முக்கால் ஆண்டு காலத்திலே மக்களுக்கு இந்த ஆட்சி கொடுத்தது வேதனை துன்பம் எல்லா துறைகளிலும் ஊழல் ஊழல் இல்லாத துறையே கிடையாது மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் தேவையா சொல்லுங்க தேவையா மக்களவர் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் ஒரு குடும்பம் வாழ எட்டு கோடி மக்களை சுருண்டுவது நியாயமா இன்றைக்கு தமிழகத்தை திரு கருணாநிதியுடைய குடும்பம் ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கின்றது திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார் பிறகு ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார் ஆட்சி பொறுப்பேற்று நாளை முக்கால் ஆண்டு காலத்திலே அவர் செய்த சாதனை ஒன்றே ஒன்று ஊழல் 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 இன்றைக்கு திரு ஸ்டாலினுடைய குடும்பம் உலக உலகளவிலே மிகப்பெரிய பணக்கார குடும்பமாக திரு ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று எண்ணுகின்றார் உழைத்தவர் இருக்கின்றார்கள் அவர்கள் எல்லாம் வீதியிலே பார்க்கப்படுகிறோம் ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்குத்தான் அந்த கட்சியிலும் இடம் இடம் அந்த அடிப்படையிலே தான் எந்த ஒரு தகுதியும் இல்லாத உதயநிதி அவர்களுக்கு முதலே சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கினார் அமைச்சராக்கினார் இப்பொழுது துணை முதலமைச்சராக்கி இருக்கின்றார் அடுத்தது எந்த காலத்துக்கும் எந்த பதவிக்கும் திரு கருணாநிதி குடும்பம் வர முடியாது வர முடியுமா இந்த தேர்தல் தான் திமுகவுக்கு இறுதி தேர்தல் தீய சக்தி திமுகவை வீழ்த்துவோம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றுவோம் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய சக்தியால் பாரத பிரதமர் நமக்கு துணை நிற்கின்றார் நம்முடைய இயக்கம் வலிமையான இயக்கம் நம்முடைய கூட்டணி வெற்றி கூட்டணி வலிமையான கூட்டணி தேர்தல் என்ற போரில் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் இரவுகள் வராமல் தேனீக்களை போல எறும்பை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு தேர்தல் போரிலே எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கொடி நாட்டுவோம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாரிசுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் குடும்ப ஆட்சிக்கு முடிவு கற்ற தேர்தல் ஊழல் நிறைந்த ஆட்சிக்கு முடிவு கேட்டுகின்ற தேர்தல் இந்த தேர்தல் நம்முடைய வெற்றிக்கு மக்கள் துணை நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எழுச்சியோடு இங்கே உரையாற்றிக்கின்றார்கள் எனக்கு பின்னாலே பாரத பிரதமர் நம்முடைய கூட்டணி இந்த தேர்தலிலே இருநூத்தி பத்து இடங்களிலே வெல்லும் பெரும்பான்மையான இடங்களே வெல்லும் அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் அதோடு திரு ஸ்டாலின் சொல்லுகிறார் என்னைக்கு மத்தியிலே தமிழகத்துக்கு எந்த திட்டமும் கிடைக்கவில்லை என்ற ஒரு தவறான தகவலை கொண்டிருக்கின்றார் சிந்தித்து பார்க்க வேண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தான் மத்தியிலே பல திட்டங்களை பெற்றோம் நாம் கேட்ட நிதியை கொடுத்தார்கள் கேட்ட திட்டத்தை கொடுத்தார்கள் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற பல்வேறு ரயில்வே கடவுகளிலே உயர்மட்ட பாலம் வேண்டும் கேட்டோம் அதிகமான பாலத்தை கொடுத்தது மத்திய அரசு அதேபோல தேசிய நெடுஞ்சாலைகள் தமிழகத்தில் இருக்கின்ற போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கு பல்வேறு தேசிய நெடுஞ்சாலைகளை வழங்கினார்கள் அது மட்டுமில்ல சென்னை மாநகரத்தில் அதிகமான போக்குவரத்து நெரிசல் இருக்கின்றாலே மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டு அனுமதி கொடுக்கப்பட்டு சுமார் அறுபத்தி மூணாயிரம் கோடி ஒரே திட்டத்திற்கு அனுமதி வழங்கி அந்த திட்டத்தை மத்திய அமைச்சர்களே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டி சாதனை படைத்தோம் இதெல்லாம் மத்திய அரசாங்கம் கொடுக்கப்பட்ட திட்டம் அல்லவா அதற்கு மேலாக காவிரி மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்படுகின்ற நீர் நதி காவிரி நதியின் வழியாக கடலில் போய் கலைக்கின்றது அப்படி அந்த நக்கரை இருந்ததால் மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்ட திட்டத்தை நிறைவேற்ற மனமில்லை சிந்தித்து பாருங்கள் பதினாலாயிரம் கோடி ஓராயிரம் இரண்டாயிரம் இல்ல பதினாலாயிரம் கோடி நம்முடைய தமிழ்நாடு நலன் பெறுவதற்காக மத்திய அரசு அனுமதித்தது பாரத பிரதமர் அவர்கள் மனமுகுந்து கொடுத்த அந்த திட்டம் அந்த திட்டத்தின் மூலமாக காவிரி நதியிலே கரை ஓரமாக இருக்கின்ற கழிவு நீர்கள் அந்த நதியிலே கலைக்கின்ற பொழுது நீர் மாசுபடுகிறது அந்த அந்த மாசுபடா நீர் மாசுபடாமல் இருப்பதற்கு அதை சுத்தகரித்து நதியிலே விடுகின்ற திட்டம் தான் இந்த திட்டம் மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறிய நீர் பவானி சாகர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் நொய்யிலிருந்து வெளியேறுகின்ற நீர் அமராவதி அணையிலிருந்து வெளியேறுகின்ற நீர் இந்த நீர்கள்லாம் சுத்தப்படுத்தி அங்கே நதியிலை விடுகின்ற பொழுது காவிரி நதியிலே வந்து கலக்கிட்ட பொழுது சுத்தமான மக்கள் விவசாயிகளுக்கு ஒரு நல்ல நீர் பயிர்களுக்கு பாய்ச்சிக்கிட்ட பொழுது எந்த நோயும் தாக்கப்படாது அப்படிப்பட்ட அற்புதமான திட்டத்தை நமக்கு வழங்கினார் அரசியல் கால் காரணமாக அந்த திட்டத்தை ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களே வெற்றி பெற்று நம்முடைய கூட்டணி அண்ணா திமுக ஆட்சி அமைக்கின்ற பொழுது பாரத பிரதமருடைய ஆசியால் இந்த திட்டம் நிறைவேறும் அதே போல ஒரே ஆண்டில் நாம் வைத்த கோரிக்கை பதினோரு அரசு மருத்துவ மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுக்கப்பட்டது இந்திய வரலாற்றிலேயே ஒரு மாநில அரசுக்கு ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்த வரலாறு கிடையாது அந்த வரலாற்றையும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நமக்காக அடங்கினார் அதனால் நம்முடைய மாணவர்கள் அதிக இடங்களிலே மருத்துவர்களாக சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றார்கள் இதையெல்லாம் சாதனை இன்னும் பல திட்டங்கள் மத்தியில் இருந்து நமக்கு கிடைக்கப்பட்டன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட பொழுது மத்திய அரசோட இணக்கமாக இருந்தோம் கேட்ட திட்டத்தை கொடுத்தார்கள் கேட்ட நிதியை கொடுத்தார்கள் தமிழகம் வளர்ச்சி பெற்றது இருக்கின்ற ஆட்சியாளர்கள் இருக்கின்ற ஆட்சியால் வேண்டுமெட்டு திட்டமிட்டு மத்தியிலே குறை சொல்லி இன்றைக்கு லஞ்ச லாவணியத்திலே இந்த அரசு திளைத்துக் கொண்டு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அதோடு எய்து ஒரு செயலை செய்து முடிக்க எண்ணுபவர் மிக உறுதியுடன் அவர் நினைத்தபடியே அந்த செயலை செய்து முடிப்பார் என்ற குரலுக்கு மிக பொருத்தமானவர் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உலகமே பாராட்டிக்கிட்ட அளவிற்கு இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்தவர் பாரத பிரதமர் அவர்கள் கொரோனா காலம் இன்னைக்கு இந்த கொரோனா கொரோனா காலத்திலே அந்த வைரஸ் உணையால் என்னைக்கு வல்லரசு நாட்டில் கூட மக்களை காப்பாற்ற முடியவில்லை அந்த காலகட்டத்தில் விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றுவதற்கு அவர் எடுத்த நடவடிக்கையினால் லட்சக்கணக்கான மக்கள் உயிர் அந்த நோய் எப்படி தாக்கும் எப்படி வரும் அதற்கு என்ன சிகிச்சை அளிக்க முடியும் அதற்கு என்ன மருந்து என்று கண்டுபிடிக்க முடியாத சூழ்நிலை கூட தன்னுடைய திறமையால் ஆற்றால் அந்த அதற்கு சிகிச்சை அளிப்பதற்கு உரிய மருந்தை கண்டுபிடித்து உரிய சிகிச்சை அளித்து விலை மதிக்க முடியாத காப்பாற்றிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திய நாட்டு மக்கள் மட்டுமல்ல வெளிநாட்டில் இருக்கின்ற மக்களுக்கும் அந்த உயிர்களை காப்பாற்றுவதற்கு விலையில்லா மருந்துகளை கொடுத்து காப்பாற்றிய மனித நேயம் படைத்த தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி உறவுக்கு கைவிடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்போம் என்ற அண்ணாவின் கொள்கையை உறக்க கூறி பொன்பட்சம் புரட்சித் தலைவர் மற்றும் இதயம் புரட்சித் தலைவர்